Welcome to Crosstalk Videos. இன்னைக்கு திரை விமர்சன நிகழ்ச்சியில நாம நடிகர் விஜய் நடித்த, அதாவது தளபதி விஜய் நடித்த வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட கதையை பத்தி நான் சொல்றேன். ஆக்சுவலாக வந்து நான் இந்த படத்தை பார்க்கலான்னு சொல்லிட்டு தேட்டர் பக்கம் போனதில் அங்கே தேட்டரில் எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என்னடா ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லார்த்திட்டையும் கேட்டேன். அப்போ அவங்கெல்லாம் கோவப்பட்டு அடி அடின்னு அடிச்சு துவைச்சு என்னைய வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
சோலி முடிச்சு.
ஏன்னு கேட்டதில்ல, டே அந்த படமெல்லாம் இங்கே ரிலீஸ் ஆகல, அது நேராக பனையூரில் ரிலீஸ் ஆயிருக்குது அப்படின்னு அடிச்சு துவைச்சிட்டாங்க. பனையூர்லேயே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு போகும்போது தான் வலி ஒரு பக்கம் ரொம்ப தாங்க முடியல. அவங்க அடிச்சதுல இந்த பக்கம் சாஞ்சிருந்த தலை இந்த பக்கம் சாஞ்சிருச்சு. சரி இந்த பக்கம் சாஞ்சிருச்சே, சரி நம்ம வியூஸ் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக அப்படியே பொடி நடியே நடந்து போயிடலாம் அப்படின்னு போகும்போது தான் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குச்சு. ஏன்னா வயசாயிருச்சு இல்லை, அதனால மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கினதுனால இனிமேட்டு நடந்து போனோம்னா உசுரை காப்பாற்ற முடியாது, ஒரு கால் டாக்ஸி பிடிச்சி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் டாக்ஸிக்கு புக் பண்ணி அவன் என்னை கூட்டிகிட்டு போய் அந்த பனையூர் கேட்டுக்கு முன்னாடி இறக்கி விட்டு ஓடி போயிட்டான். அவன் ஓடி போனோன்னையும் சரி அவன் தான் போயிட்டானே, நம்ம வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டை திறந்து உள்ளே போகலான்னு போகும்போது தான் அங்கேருந்து சத்தம் வேகமாக வந்தது. என்னடா இவ்வளோ சத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு காது கொடுத்து கேட்டதில் அவன் சொல்கிறான், டேய் செக்யூரிட்டியே, ஏ அவனை விட்டாலும் விடுங்கடா, அந்த புழு சட்டைக்காரனை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னதுனால சரி நம்ம கேட்டுலேயே நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் மீட்டிங்லாம் முடிஞ்சு நம்ம யூடியூப் தம்பி ஒருத்தன் உள்ளே வந்தான். அவன் அவனை போகிற வேகமாக போகும்போது பிடிச்சி பிடிச்சி, தம்பி என்னப்பா உள்ள நடந்துச்சு, எனக்கு மூச்சு வாங்குற, சீக்கிரம் சொல்கிறேன், நான் ஊடு போய் சேரணும் அப்படின்னு சொல்லும் போது தான் அவன் இருந்துக்கிட்டே நிறையா விஷயத்த சொன்னான். நாமளும் நமக்கு தெரிஞ்ச சோர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி நம்ம ஒரு பெரிய வீடியோவை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சரி ரைட்டு, இந்த வீடியோவில் என்னென்னு தான் சொல்ல போற அப்படின்னு நீ கேட்கறது எனக்கு புரியுது. அது என்னன்னா, இந்த prasanth kishore யாரு, இவர் என்னெல்லாம் பண்ணாரு, இவர் ஏன் நம்ம tvk கட்சியில வந்து சேர்ந்தாரு, அப்புறம் அதுக்கு முன்னாடியே aadhav arjuna வந்து சேர்ந்தாரு, ஆதவ அர்ஜுனாவுக்கும் நம்ம prasanth கிஷோருக்கும் என்ன பிரச்சனை, இந்த மூணு நிமிஷம் வீடியோவில் நீங்கள் உட்காந்துட்டு பார்ப்பீங்களா? நான் சொல்றது எல்லாத்தையும் ஊ ஊன்னு தான் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் ஊ ஊன்னு கேட்கறதுக்கு நீங்கள் ரெடி, நான் போடுறதுக்கு நானும் ரெடி. நான் லாங் வீடியோவை போட்டிருக்கேன், அதனோட லிங்க்கு கீழே கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும்.